வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு உடைவது உறுதிதான். அதற்கு முன்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கும் விதமாகத்தான் அவரது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ளாததும் தற்பொழுது அதற்கான விளக்கத்தையும் கொடுத்துள்ளனர். இதை பற்றி செங்கோட்டையன் அவர்கள் கூறுகையில், அதிமுகவில் பிளவு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சிலர் செயல்படுகிறார்கள் என்றும் அது நிச்சயமாக நடைபெறாது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமை சிறப்பாக இருந்ததா என்பதை ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகுதான் முடிவு செய்ய முடியும். அவர்தான் தனித்து புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தினார். அவரது விருப்பத்திற்கேற்பதான் அதிமுகவின் தலைமை செயல்பட்டது. எங்களுடன் எந்த ஒரு கலந்துரையாடலும் நடைபெறவில்லை. இருந்தாலும் நாங்கள் அதிமுகவை விட்டு கொடுப்ப போவதில்லை என்பதற்கேற்ப அவரது பேட்டியும் அமைந்திருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி நினைத்ததை சாதித்து விட்டார். நிச்சயமாக நாங்கள் அனைவரும் இனி வாழ்நாள் முழுவதும் அவர்தான் பொதுச் செயலாளராக நாங்கள் ஒருமனதாக ஏற்றுக்கொள்வோம் என்றும் அவர் மறைமுகமாக சுட்டிக்காட்டியுள்ளார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்து நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2019ஆம் ஆண்டை விட மிகப்பெரிய தோல்வியை தழுவும் பட்சத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வியே இழக்க நேரிடும் என்பதை அனைத்தையும் மனதில் வைத்துக்கொண்டுதான் செங்கோட்டையன் அவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் மும்முரமாக தற்பொழுது இருந்தே ஆரம்பித்து விட்டார். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக மாற்றம் ஏற்படுமா என்பதை காலம்தான் தீர்மானிக்கும். ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக நாங்கள் வெற்றியடைவதற்கான வேகம் எங்களுடன் பயணிக்கும். அதற்கான சிறப்பான எண்ணத்துடன் நாங்கள் அதிமுகவை வழிநடத்துவோம் என்பதையும் அவர் தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளார். பொறுத்திருந்து பார்க்கலாம், எடப்பாடி பழனிசாமி நினைத்ததை சாதிப்பாரா? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செங்கோட்டையன் தலைமையில் நடைபெறுகிறதா? இது எடப்பாடி பழனிசாமிக்கு சவாலான ஒரு காரியமாக ஜூன் 4ஆம் தேதி வரை கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல்தான் எடப்பாடி பழனிசாமியின் நிலைமை தற்பொழுது இருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி வாழ்வதா சாவதா என்ற இக்கட்டான சூழ்நிலையில் தற்பொழுது இருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. இதை பற்றி உங்களது கருத்துக்களையும், செங்கோட்டையன் அவர்கள் தலைமையேற்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைவாரா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.